பாசமுள்ள சபையோரே, கூடும் பெரியோரே, குணமுள்ள தாய்மாரே, கும்பிட்டோம் கும்பிட்டோம், கோடி வணக்கமுங்க.
ಬಮ್ಮ ಬಮ್ಮ ತ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕು ದಿನ್ನ ಕುನಕು ದಿಂ ಭಜಂಕರೆ ಉದನಿ ದನ್ನ ಧೃದಿಮಿ ದಿತ್ತಾಂ ದಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಬಮ್ಮ ಬಮ್ಮ ತ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕು ದಿನ್ನ ಕುನಕು ದಿಂ ಭಜಂಕರೆ ಉದನಿ ದನ್ನ ಧೃದಿಮಿ ದಿತ್ತಾಂ ದಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.
மின்னி மின்னி ஜொலிக்குதையா மேகம் ஈசான மூலையில, பின்னி பின்னி பொழியுதையா மழைப்பூ போல பூமியில. அள்ளி தந்திடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கையா. அள்ளி தந்திடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கையா.
முத்து முத்து துளி எடுத்து ஒரு மாலை நான் கோக்கட்டுமா? பச்சை பச்சை கிளி உனக்கு அத பரிசமா போடட்டுமா? வாழ வச்சிடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா. வாழ வச்சிடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா.
மனுஷங்களா பிறந்த யாராலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் பசிதாங்க. கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனுக்கும் பசிக்குது, பரம ஏழைக்கும் பசிக்குது. நம்ம எல்லோருடைய பசிக்கும் சாப்பாடு போடுறது வயக்காட்டில் வேலை செய்கிற அந்த ஏழை விவசாயிங்க தாங்க. அந்த விவசாயமும் எப்பவுமே இயற்கையை சார்ந்து தாங்க இருக்குது.
தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்தில ஊரு ஒரு வாணுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷ பையன் என மட்டும் மண்ணாகி போகுண்டா.
அள்ளி தந்திடு இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கி கையா. அள்ளி தந்திடு இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கி கையா.